முதல்வராக போகிறேன், நானும் முதல்வர். அது தப்புங்க. அவர் உழைச்ச உழைப்பில் உங்களால் உழைக்கவே முடியாது. பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு டிஎம்கேக்கு டிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க.
அந்த மாதிரி
இவங்க விஷாலும் விஜயும் வந்து பணம் கொடுத்து ஜெயிச்சலான்னு நடக்கவே நடக்காது.
ஜிஜி ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
தயாரிப்பாளர் சங்கமும் அதே மாதிரிங்க. இவர் எல்லோரும் ஜெயிக்க வச்சாருங்க. பெரிய ஜாம்பவான் கையில் மாட்டிக்கிட்டு இருந்தது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நடிகர் சங்கமும் அதே மாதிரி இவனை 2 ட்ரிப்பு இவர் தான் செயலாளர், தலைவர் நாசர். அப்போ இதே வெற்றி உங்களுக்கு அரசியலில் கிடைக்குமான்னா கிடைக்காது.
படத்தில்
அரசியலில் சாதிக்கணும் அப்படின்னா நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. நிறைய நல்லது பண்ணணும். இன்னைக்கு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனோன்னா நான் முதலமைச்சராக போகிறேன், நான் முதலமைச்சர், எல்லா நடிகரும் வந்துருந்தாங்க. அவருடைய வரலாறுலாம் இவங்க தெரியுமா? படித்து பார்த்துருக்காங்க. அண்ணா கூட அவர் கஷ்டப்பட்டு, கலைஞர் கூட ட்ராவல் பண்ணி, தமிழை பொறுத்த அளவுக்கு எம்ஜிஆர் மாதிரி இவங்களாம் வரணுன்ட்டு ஒரு 1000 பேர் கூடி நின்னாப்புல நானும் முதல்வராக போகிறேன், நானும் முதல்வராக.
சரி, நான்
அது தப்புங்க. அவர் உழைச்ச உழைப்பில் உங்களால் உழைக்கவே முடியாது. அப்படி இன்னொன்று சொல்கிறேன், எம்ஜிஆர் உழைச்சார் அப்படின்னா அப்போம்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது, மீடியா சேட்டலைட் கிடையாது. அதெல்லாம் கிளவியை கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி
இல்லை, இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார், இப்போ நீங்கள் அரசியல் வந்து சொல்கிறேன்னு சொல்கிறேன், இப்போ நிறைய பேர் பணம் கொடுத்தா இந்த மாதிரி ஓட்டு போட்டுறாங்க, அதெல்லாம் அந்த மாதிரி
சார் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு டிஎம்கேக்கு டிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க. ஏடிஎம்கே 30%, ஏடிஎம்கே டிஎம்கே இன்றைக்கி வந்து 70-75% அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் என்ன தான் பணம் கொடுங்களேன், ஏடிஎம்கேல போடுறவங்க ஏடிஎம்கே தான் போடுவாங்க. பணம் வாங்கிடுவாங்க 2 இடத்துலையும். அது கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க? பணத்தை யாரும் வேண்டாம்பாங்க. அதுக்கே என்னெல்லாமோ ஒரு அந்த படம் இந்த படம் அமைச்சு பண்ணுறாங்க. இருந்தாலும் கொடுக்குறோம் கொடுத்துட்டு தான் இருக்கும், வாங்குறோம் வாங்கிட்டு தான் இருக்கும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இவங்க விஷாலும் விஜயும் வந்து பணம் கொடுத்து ஜெயிச்சலான்னு நடக்கவே நடக்காது. வாங்குவாங்க. உன் சொத்தை பூரா காலி பண்ணுவாங்க. ஓட்டு டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே 60-70% இன்றைக்கி டிஎம்கே புரியுதா உங்களுக்கு? 30% 25% ஏடிஎம்கே. ஏன்னா பிரிஞ்சிட்டு கட்சி.
வந்து இந்த விஷாலோட படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுறதுல பயங்கரமான தடை.
ஆ
அது ஆளுங்கட்சியை பற்றி பேசுனதால தான் பண்ணுறாங்க அப்படின்னு.
அது சும்மா இல்லை இல்லை, அவர் மனசில் பட்டதை என்ன மாதிரி பேசிடுவார். அதனால் என்ன இப்போ நான் வந்து சாதாரண தனி ஆள். பட் அவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர். அவர் பேசுகிறப்ப அதை கண்டென்ட்டோடு பார்ப்பாங்க. அதனால் அவருக்கு தொல்லை, அவ்வளோதான். இவ்வளோ நாளாக ரெண்டு பேரும் உதயநிதி ஸ்டாலின் அவரும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கிளாஸ் ஆகி அவரை வந்து ஏதோ பண்ணுறாங்க.
என்ன சண்டையாக இருக்குங்க? ப்ரொடக்ஷன் கம்பெனியில் தானே சண்டையாக இருக்குமா?
அதான் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் படம் எடுக்கிறதுல தான் இவர் ஏதோ பணம் வாங்கிட்டு நடித்து கொடுக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இருக்கட்டும், அவங்க பிரச்சனை நமக்கு அவங்களோட போட்டும், நம்ம பிரச்சனையை நம்ம பார்ப்போம். ஓகே,
இல்லை, அந்த பிரச்சனை வந்து படம் ரிலீஸ் ஆக டிக்கெட் புக் பண்ணுறோம், இது பண்ணுறோம், படம் மக்களுக்கு
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது லாஸ்ட் நேரத்தில் ரோகிணியில் ஓப்பன் பண்ணாங்க, படம் டிக்கெட் வந்து ஃபுல்லு. ஓகே, லாஸ்ட் டைமில் தான் 7 மணிக்கு தான் எனக்கு ஒரு ஆள் சொல்லுச்சு. உடனே பார்த்தா எல்லாமே ஃபுல்லு டிக்கெட்.
இல்லை, நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரோட படத்தையே வந்து முடக்கிற அளவுக்கு ஆளுங்கட்சி வந்து ஆளுமை பண்ணுதா?
அவர் வந்து எல்லாத்துலேயும் தலையிடுறது மற்றவங்களுக்கு பிடிக்கல. அவரையும் தடுக்க நினைக்கலாம் இல்லையா? அவங்க தடுத்து பார்த்தா அவர் கொடுத்து பார்ப்பார். அவருக்கு அவர் பக்கமும் ஆளுங்க இருப்பாங்களப்பா.
ஏன்னா நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரே இந்த கதினா சின்ன சின்ன படம்லாம் வரும்போது இந்த ஆளுங்கட்சி இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்னெல்லாம் பண்ணும்?
ஓ ஆ அதான் அதுங்களே அவங்கள நம்ம ஒழிச்சு காட்டணும், அவ்வளோதான்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸை ஒழிச்சு கட்ட போறீங்க.
இல்லை ஒழிச்சு, அதாவது வன்முறை செய்பவர்களை ஒழித்து காட்ட வேண்டும், அது எவராக இருந்தாலும் சரி.
வன்முறை யார் செஞ்சாலும் ஒழிச்சு கட்டணும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
இப்போ ரத்தனம் படத்துல அதான் சொல்லியிருக்காங்க.
அப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸும் இந்த ஆளுங்கட்சியும் திமுகவும் அராஜகம் பண்ணுது, அராஜகம் பண்ணுறீங்க.
எது கண்டிப்பாக சின்ன படங்களை அவங்க வந்து வெளியிடுறதே இல்லையே, ஓகேவா? அப்போ வந்து நம்ம பண்ணி தானே ஆகணும். அதாவது நீ வந்து படத்தை படத்தை பார்த்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீ நல்லவன். நீ ஒரு பெரிய படத்தை நீ எடுக்கிற படத்துக்கு மட்டும் நீ பொறுப்பாக போட்டுட்டு மற்றவங்களுக்கு நீ இடையூறு கொடுத்தா நீ கெட்டவன். Very simple. வேற
வெள்ளிக்கிழமை 5 படம் ரிலீஸ் ஆகுது, புது படம்.
இப்போ 2 மாதமாக எந்த படம்டா ரிலீஸ் ஆச்சு தம்பி?
போன வாரம் தான் ரிலீஸ் ஆகல, அதுக்கு முன்னாடியே ஒரு 4 படம் ரிலீஸ் ஆச்சு.
தங்கப்புள்ள அந்த படம்லாம் நம்ம படம் இல்லையே. நீங்கள் உங்கள் அடுத்த நாட்டு படத்தை நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க.
அடுத்த ஊர்.
நான் தமிழச்சிடா, நான் தமிழ் படத்தை தான் பார்ப்பேன். அதில் எங்களோட தமிழர்களும் நடிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து அவங்கள பேதப்படுத்தி பார்க்கல. இருந்தாலும் நம்ம தமிழ் படம் வந்தால் தான் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு தான் நம்ம போய் பார்க்க
இப்போ கமல் சாரே கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்காம போயிடுச்சுல, சில்லற ஓட்டில் தோத்துட்டாரு வளர்மதி மேடம் கிட்ட
அதுதான் சார் நான் சொல்கிறேன். இல்லை அதுதான் நான் சொல்கிறேன். கமல் சாருக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி பாருங்கள் வேறு.
கோயம்புத்தூரில் சில்லற இதில் போடல.
ஆமாங்க, அது உண்மை, நீங்கள் சொல்கிறது உண்மை தான். இன்றைக்கி பாருங்கள், வேறு வழி இல்லாமல் டிஎம்கேல சேர்ந்து நேராக பாராளுமன்றத்துக்கு ஒரு சீட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. உண்மை தானே? நான் சொல்கிறது கரெக்டு தானே? அப்போ இதே மாதிரி நிலைமை கமலோடையாங்க உங்களுக்கு ரசிகர் நிறைய இருந்துற போது, விஷால் சாரை கேட்குறேன், விஜய் நான் கேட்குறேன், பாக்கியராஜோட உங்களுக்கு ரசிகர், டிஆரோடய உங்களுக்கு ரசிகர் இருந்துற போது அவங்க கதியெல்லாம் என்னாச்சு? சரத்குமார் நவரச நாயகன் நண்பர் சொன்னார். அப்போ இவங்க கதியெல்லாம் என்னாச்சு? இதே தான் உங்களுக்கும் அமையும்.
பேச. ஏன்னா நான் சிவன் சொத்து, என் மேலே எவனா கை வச்சாலே அவன் பஸ்பமாயிடுவான், நினச்சாலே பஸ்பமாயிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள்லாம் பக்தர்கள், ஓகேவா?
தனித்து நின்றுட்டு தனித்து நின்று அந்த கட்சியில் தோத்துடுறாங்க. தோத்துட்டு யாரு கூட கூட்டணி சேரும்போது மக்கள்லாம் பார்வை வந்து ரொம்ப பணத்துக்காக போய் மற்ற கட்சியில் போய் சேர்றாங்க, கேவலமாக பார்க்குறாங்களே, அது எப்படி உணர்றீங்க?
கேவலமாக இருக்கும் பார்க்குறது. அது இல்லை, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் சார், ரொம்ப அவமானமாக இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து அது ரொம்ப அவமானம் இல்லை அது.
சரி என்ன செய்ய, ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம், ஏதோ ஒரு கூட்டணி சேர்ந்தாதான்.
ஏன்னா இப்போ அது அந்த நிலமை கமல் சாருக்கும் கூடாச்சு. கமல் சார் வந்து என்ன பேசினார், இப்போ டிஎம்கேலே போய் சேர்ந்துட்டாருன்னும் போது சார்.
இல்லை அதுதான் இப்போ சாரி சாரி சார் இப்போ அதுதான் சார் நான் சொல்ல வரேன். கமல் சாருக்கு நடக்கிற மாதிரி யாருக்கும் உலகத்தில் நடக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். ஆர்டிஸ்ட் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இப்போ விஸ்வரூபத்தில் அவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் தான் அவர் வந்தார். இப்போ தலைவாள் அவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் தான் இப்போ விஜய் வரார். புரியுதா? நான் முதல்வர் வர போகிறேன். அப்போ உனக்கு முன்னாடி வந்தவங்க விஷால் சார் இப்போ சொல்கிறேன், நான் வரேன் அரசியலுக்கு வர முதல்வர் ஆக போகிறேன். அப்போ உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர், 10-15 பேர் வந்திருக்க, என்ன சாதிச்சாங்க? இதுக்கு தான் நான் சொன்னேன் பரம்பரை பரம்பரை. இப்போ டிஎம்கே இருக்க நீங்கள் நல்லா கேட்டுடுங்க சார். இப்போ இந்த ஏரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நிறைய பேரை கவுன்சிலராக இருக்கும், வார்டு மெம்பராக இருக்கும் காப்பாற்றிருப்பாங்க. அப்போ அவன் அங்கே தான் விசுவாசத்தை காட்ட முடியும். உன் ரசிகர் விஜய் ரசிகர் விஷால் ரசிகரே நீங்கள் காப்பாற்றிருப்பாங்க.
ஆமாம்
இதுக்கு தான் நான் சொல்கிறேன் சார், இன்றைக்கி 70% டிஎம்கே சார்.
முட்டாளா இருக்காங்களா இல்லை நடிகர்கள் முட்டாளா இருக்காங்க?
நடிகர் தான் முட்டாள், ரசிகர் தெளிவாக இருக்கிறாங்க.
ஆமாம்.
ரசிகர் வந்து சார் ஒரே நிமிஷம், ரசிகர் இன்றைக்கி 2 படம் நல்லா சார், ஒரே நிமிஷம், இன்றைக்கி 2 படம் விஜய்க்கு மொக்க படம் வரட்டும், ரசிகர் துறை நேரம் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், வேறு வேலை இல்லை.
இப்போ நான் கேட்டதுக்கு ஒரு கரெக்டாக அடிச்சாரு பாருங்க கோடு.
சார் வரிசையாக 4 படம் ஃபெயிலியர் சார் மாதத்துக்கு அப்புறம்.
அதுதான்
ஆனால் கில்லிக்கு வந்து கூட்டம் கூடிடுச்சு சார். ஒன்றுமே புரியல யாருக்குமே.
சார். அது இப்போ கில்லிக்கு கூட்டிகிட்டுனா இது பார்க்காதவங்க வராங்க, நேரம் போலன்னு வராங்க, ஏதோ ஒரு நேரம் போகணுன்னு வரேன். அப்படி இப்போ நீங்களே வரேன், கிள்ளி பார்த்துட்டு வெளியே வராங்கள்ட்ட நீங்கள் எதாவது பேட்டி எடுக்கிறீங்களா?
ஆமாம்
அட போடா உனக்கு வேலை வேலை.
புதுமைக்கு தான் எப்போவுமே முக்கியத்துவம். அதனால் நான் சொல்கிறது வந்து, இந்த கட்சி ஆரம்பிக்கணும், இவ்வளோ தொண்டர் நம்ம கூட இருக்கிறான் நினச்சி வாரான்ல, நடிகர் தலைவனாகணும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் வாரானா அவன் தான் முட்டாள். ரசிகர்கள் சார், அவங்க விஜய் கூட இருக்குது, எல்லா கட்சியில் உள்ளவங்க இருப்பாங்க. விஷால் சார் கூட அதே மாதிரி தான். நீ என்ன தான் பிரியாணி வாங்கி கொடுக்க, நீ என்ன தான் இது அதுக்கு இது நீ வாங்கி கொடுத்தாலும், நீ உங்கள் அப்பா உங்கள் அம்மா காலங்காலமாக எங்கே நீங்கள் போட்டுட்ருக்கிறீங்க அங்கே தான் போடுவாங்க. மெம்பர் ஆகிக்குவாங்க. இப்போ விஜய்க்கோ விஷாலுக்கோ மெம்பர் ஆகிக்குவாங்க. மெம்பர் ஆகிட்டு என்ன பிரயோஜனம்? இந்த ஓட்டு பூத்து ஒரு ஒர்க்கு இருக்குது சார், அதை டிஎம்கே அடிச்சிக்கவே முடியாது.
சமுத்திரக்கனி அண்ணா, நீங்கள் இந்த சகலத்தையும் ஆள போகிறீங்க அண்ணா, நீங்கள் சகலத்தையும் ஆள போகிறீங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் கனி கொடுக்குற தெய்வம்ண்ணா. உங்களை அந்த ஆந்திராக்காரங்க கூட்டிகிட்டு போனப்பே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரஜினி முருகன்லேருந்து நிறைய படம் உங்களை எதிர்பார்த்தேன். எங்கள் அண்ணனை சமுத்திரக்கனி அண்ணனை அப்படியே கொண்டு வந்து அப்படியே முழுசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆப்பிள் மாதிரி அந்த கேரக்டரை மிகப்பெரிய லெவலில் கொடுத்துருக்காரு. சமுத்திரக்கனி அண்ணன் வேணால் பார்த்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாள் என் வாழ்நாளில் நான் சொல்கிறேன், விஜய் அண்ணாவோட லாஸ்ட் படத்தில் அவரு தான் முக்கியமான வில்லனாக இருப்பாருங்கோ. அது
புரட்சி தளபதி வந்து தளபதி விஷாலா எப்போ மாறுவார்?
ஐயோ என்னைய வந்து
நீ ஏதோ பிளான்ல தான்.
அதாவது விஜய் அண்ணா வந்து அரசியலுக்கு போன பிறகு அந்த இடம் வெற்றிடம் காலியாக இருக்கும் அல்லவா? அப்போது ஒரு 10 படத்தை நடித்து விட்டு அவர் அந்த இடத்தை பிடித்து விடுவார். ஓகே,
அப்போ அந்த இடத்த பிடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவாரா? புரட்சி.
அப்போ பார்க்கலாம். அப்போ ஆகி போன ஊருக்கு போய் பார்த்தா தெரிய போகுது உன் வரலாறு என்ன, என் வரலாறு என்னன்னு. மேட்ரு ஓவர்.
போய் பார்த்தா நாரு.
ஆமாம், அதான்
சரி.
ஏங்க ரத்னம் 2 வருமா வராதா?
ரத்னம் 2 சத்தியமாக வராது.
GG ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.